காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்க நிக்கிறோம்னு சொன்னா ஒரு வெட்ட வழியில பனைக்கு கீழே நிக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா பனை மரத்துல வந்து நல்ல எல்லாம் என்ன சொல்றது,
எங்கண்ட இடத்துல பாருங்க, வடமராட்சிலாம் பெனவடம் கூடுன்னு சொல்லி பாருங்க.
பனையில நொங்கு
ஒவ்வொரு பெனை நொங்கு பாருங்க, நொங்கு எவ்வளோ இருக்குண்டு
நொங்கு பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி உங்க
அப்படியே சுத்த வர பாருங்க, பெனை எல்லாம் அப்படியே எல்லாம் இருக்கு.
சுத்தி காட்டுங்க, அப்படி சுத்தி காட்டுங்க. நாங்க நிக்கிற இடத்துல சுத்தி காட்டுங்க. அங்கால அப்படி அப்படி எல்லாம் சுத்தி காட்டணும். பாத்தீங்களா எப்படி அழகா இருக்குதுன்னு சொல்லி பனைமரத்தையெல்லாம் பாத்தீங்களா? இன்றைக்கு வந்து இப்படி பனைமரம்னு சொல்லி கூட உள்ள இடத்துல தான் இன்றைக்கு வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம் மக்களே. ரொம்ப காத்து நல்ல அழகா இருக்கு. நல்ல இயற்கை, நல்ல இயற்கை காத்து,
நாங்கள் இன்றைக்கு இதுல வந்து சமைப்ப வந்து வந்த நாங்கள். ஆனால் இப்படி இந்த இடத்துல சமைக்க இயலாது.
சமைக்க முடியாது அவ்வளவு காத்து. அதனால நாங்கள் இன்றைக்கு வந்து உங்களுக்கு முன் கட்டிங்க இதுல சொல்லி வீட்டை சமைச்சு திருப்பி வந்து இங்கதான் சாப்பிட போறோம்.
வீட்டை போய் சமைச்சு
இன்றைக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க பாப்போம். என்ன சாப்பாடு சொல்லுங்க?
இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்கிறேன்னு சொன்னால் புட்டு கொத்து, கருவாடு போட்டு புட்டு கொத்து.
புட்டு கொத்து, கருவா நெத்தலி கருவாட்டு புட்டு கொத்து தான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போறோம். அதோட வந்து முட்டை பொரிய சூப்பரா இருக்கு மக்களே. கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வேற யாராச்சும் சொல்லணுமா?
இல்லை வேற என்ன சொல்றது, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. எங்களுக்கு சப்போர்ட் கொஞ்சம் காணாம இருக்குது.
எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க, நல்லா சப்போர்ட் பண்றீங்க.
இது பண்றீங்க, ஆனா இன்னும்
இன்னும் இன்னும் உங்களுடைய சொந்தக்காரருக்கு உறவினருக்கு எல்லாருக்கும் சொல்லி எங்களுடைய சேனல்களை சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வளர்ச்சிக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
ஓ உண்மையா இப்ப நாங்கள் உண்மையா ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்காம வச்சிருந்தா நினைச்சு கொள்ளுங்க மக்களே. நாங்கள் அப்படி ஒரு நாளுமே இருக்க மாட்டோம். என்னன்னு சொன்னா இன்னும் இன்னும் உங்களோட தெரிஞ்சாக்கள் உறவினர் எல்லோருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இதே ஒரு எங்களுக்கு ஒரு என்ன சொல்ற, எங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கு எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும்னு சொல்லி கொண்டு மக்களை நாங்கள் இப்ப வீடியோக்குள்ள போவோம்.
வளர்ச்சிக்கு என்ன
என்ன நாங்க இப்ப வீடியோக்குள்ள போறோம். யாராவது எங்களை வீடியோ புதுசா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க.
வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்ப தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, நான் அவிச்ச கோதுமைமா 4 சுண்டை எடுத்து வச்சிருக்கிறேன். பாத்தீங்களா, எங்கட கப்பால் எடுத்துருக்கேன். நீங்க உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கேரட் வந்து பாத்தீங்களா என்ன மாதிரி சீவி வச்சுக்கணும்னு சொல்லி எல்லாருமே கேட்குறீங்க. இதுதான் இந்த கட்டர், கேரட் கட்டர். இதால நீங்க சீவிக்கொள்ளுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால இந்த இது நெத்தலி கருவாடு எடுத்திருக்கேன். எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன் ஆயத்தமாக. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸ் எடுத்து நல்லா வடிவா சின்ன சின்ன அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இதுதான் முட்டைக்கும் கேரட்டும் அதில் கொஞ்சம் எடுக்க போகிறேன், கொத்தை விட அதுக்கும் எடுக்க போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் 3 பம்பா வெங்காயம் நல்லா வடிவாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பொரியலுக்கு குட்டி வெங்காயம் ஒன்று எடுத்து எல்லாம் கட் பண்ணி, சாரி குட்டி வெங்காயம் இல்லை பம்பா வெங்காயம் தான் ஒன்று எடுத்து நல்லா வடிவா சின்ன நான் கட் பண்ணி. இங்கால பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் கொத்துக்கும் வேணும், முட்டை இது பொரியலுக்கும் வேணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்துக்கும் முட்டை பொரியலுக்கும் முட்டை ஆயத்தமாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டு தூள் பார்த்தீங்களா, வெட்டு தூள் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு. இங்கால பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், சோயா சோஸ், தக்காளி சோஸ், இவ்வளவு தான் எங்களுக்கு இதுக்கு தேவையான பொருட்கள். இது மகித்தூளும் எடுத்துருக்கிறேன். இவ்வளவு தான் எங்களுக்கு இப்போ கொத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் முதல்ல புட்டு அவிச்சு கொள்ளுவோம். புட்டுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுங்க. வேறங்க நான் இப்படி கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ வந்து நான் உப்பெல்லாம் போட்டு கலந்துட்டேன். வந்து நல்லா கொதி சுடு தண்ணியாக விட்டு நாங்கள் புட்டு குழைக்கிற மாதிரிக்கு நல்ல பருவமாக, ஆக களிப்பத்தை விடக்கூடாது, நல்ல பருவமாக விட்டு நான் உங்களுக்கு ஒரே சாவே எல்லாம் குழைச்செடுத்து நல்லா புட்டெல்லாம் அவிச்சு போட்டு ரெடியாக்கி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் சட்டி வச்சுட்டோம் கருவாடு பொரிக்கிறதுக்காக. இப்போ பாருங்க, இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் அளவாக விட்டு கொள்ளுவோம். இது அது கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த பொரிக்கிற பாருங்க நெத்தலி கருவாடு இருக்கு தானே, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நாங்கள் தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். தனி மிளகாய் தூள் இல்லை வெட்டுத்தூள் தான். என்னென்னு சொன்னால் தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளலாம். மற்றது வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் அந்த வடில் மணம் ஒன்றும் இல்லாமலுக்காக மஞ்சள் தூள் கொஞ்சம். இதை வந்து வடிவாக கலந்து விட போகிறோம். நீங்கள் உப்பு ஒன்றும் இதுக்கு போடக்கூடாது. வடிவாக கலந்து போட்டு நாங்கள் இதை எண்ணெயும் கொதிச்சுட்டு பொரிக்க போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து உப்பு ஒன்றுமே போடக்கூடாது. என்னென்னு சொன்னால் ஏற்கனவே இந்த கருவாடில் வந்து உப்பு இருக்குது, அதனால இதுக்கு உப்பு போட வேணாம். பின் நாங்கள் புட்டு கொத்து செய்யக்குள்ளே போட்டுக்கொள்ளலாம். இப்போ பாருங்க பொரிய போட்டுக்கொள்கிறேன். எல்லாத்தையுமே போட போகிறேன். ஏன்டா காணும் எனக்கு விட்டு எண்ணெய்க்கு காணும், அதனால எல்லாத்தையும் போட்டு இது வந்து கன நேரம் போக தேவையில்லை. நான் எடுக்கிறதுக்காக காட்டுறேன் பொரியட்டுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நெத்தலி கருவாடு வந்து வேயுது பாருங்க. இந்த மாதிரி கருவா விடாமல் இந்த மாதிரி எடுத்து விடுவோம். பாருங்க, எண்ணெய் இல்லாமல் வடிவா அள்ளி கொள்ளுங்கோ. நம்ம ஃபுல்லாக அள்ளி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் நெத்தலி கருவாடை அள்ளிட்டேன். இப்போ வந்து வெங்காயத்தையும் இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் அங்கால வந்து பிறகு அதுக்குள்ளே நாங்கள் இந்த சட்டியில் வச்சு நாங்கள் விடலாம் ஒரே கொத்தைக்குள்ளே. அதில் வந்து டக்குன்னு அடிப்பிடிக்க பார்க்கணுன்றதுக்காக தான் நான் டக்குன்னு இதுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு முக்கால் திட்டமாக இதை பண்ணி போட்டு எடுப்போம்.
இப்போ வந்து எங்களுக்கு வெங்காயமும் அந்த வேகினது காணும். இந்த கிண்டுற சட்டியிலேயே நான் வெங்காயத்தை எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் வேற எங்கேயும் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அந்த கிண்டுற சட்டியில் எடுத்தால் அந்த அந்த அதோட வார எண்ணெய் எங்களுக்கு போதுமான அளவில் இருக்கும். பாருங்க, நான் ஃபுல்லாக எடுத்து போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சட்டியெல்லாம் ரக்கிட்டேன், அந்த பொரிச்ச எண்ணெய் அப்படியே ரக்கிட்டேன். இப்போ வந்து நாங்கள் புட்டு கொத்து போடுறதுக்காக அப்படியே அந்த எடுத்த வெங்காயத்தை இதோடையே வச்சிருக்கிறேன். பாருங்க, இப்போ வந்து எங்களுக்கு அந்த அதுக்குள்ளே கிடக்கிற எண்ணெய் போதுமான அளவில் காய்க்கிறேன். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். இந்த பொரிச்ச எண்ணெயிலேயே கொஞ்சமாக நான் விட்டுக்கொள்ள போகிறேன். போனும் அடிக்குது மகளே, அதனால தான் டக்குன்னு அங்கே பார்த்தேன்னா ஒரு சொட்டா விட்டேன். நான் இப்படியே நான் லீக்ஸை போட்டுக்கொள்கிறேன். இந்த காட்டு கொஞ்சம் கிட்ட கொண்டு இந்த எண்ணெய்க்குள்ளேயே நான் லீக்ஸையும் போட்டுக்கொள்கிறேன். அது மக்களே, அந்த கருவாடு பொரிச்சாலே அந்த எண்ணெயே அந்த கலருக்கும் வேறு கலருக்கும் மாறிடும். நாங்கள் திருப்ப திருப்ப பொரிச்சா என்ன என்னத்தை செஞ்சாலும் புது எண்ணெயை விட்டாலும் கருவாடு பொரிச்சா அப்படித்தான். இப்போ வந்து இதுவும் கொஞ்சம் வேகட்டுக்கும். எங்களுக்கு இது வேகி கொண்டிருக்கிற இட இப்போ இந்த கட்டையை வச்சு நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ளே தான் நாங்கள் தேவையான அளவு உப்பை போட்டு விட்ருவோம் கையோடையே. எல்லா புட்டுகளுக்கு எல்லா பொருள்களும் சேர்ற மாதிரி, கேரட்டுகள் எல்லாத்துக்கும் சேர்ற மாதிரி நாங்கள் உப்பை உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து கடுமையாக லீக்ஸ் வந்து வேகணும் மண்டி இல்லை மக்களே. அடுத்தது வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறேன். மஞ்சள் தூள் நல்ல கலராகவும் இருக்கும் மக்களே. சின்ன இதனுடைய எப்படியே போட்டுக்கொள்ளணும், சின்ன கரண்டி கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறையுங்க, சொட்டு அடுப்பை கொஞ்சம் குறையும், சொட்டு சொட்டா குறையுங்க, எரியுது. ஓகே மக்களே, பாருங்க, இப்போ மஞ்சள் தூள் நான் போட்டுவிட்டேன். இன்னும் கொஞ்சம் குறையுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டுங்க, இன்னும் கொஞ்சம். ஆ சரி, ஓகே. இப்போ வந்து எங்களுக்கு இதுவும் நல்ல கலராக வந்துடுது பாருங்க. மஞ்சள் தூள் போட அந்த அடுப்பு வந்து டக்குன்னு எங்களுக்கு எரியும் மக்களே, கேஸ் தானே, டக்குண்டு எரியும். சொட்டு குறையுங்க, இன்னும் கொஞ்சம் குறையுங்க. என்னன்னு சொன்னால் டக்குண்டு எரியும் மக்களே. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நான் முட்டையை விட போகிறேன். முட்டையெல்லாம் அடிச்சு ரெடியாக வச்சிருக்கேன் மக்களே. 3 முட்டையை எடுத்துருக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். 3 முட்டை எடுத்துருக்கிறேன். நடுவில் விட்டுக்கொள்வோம். ஓகே, இதை நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த புட்டெல்லாம் உங்களுக்கு அவிச்ச அப்புறம் நான் காட்டையில நான் ரெடியாக வச்சிருக்கேன் மக்களே. அதுக்குள்ள வந்து தேங்காய் போல் ஒன்றும் போடக்கூடாது, வெறுமனை தான் நாங்கள் அவிச்செடுக்க வேணும்.
இப்போ பார்த்தீங்களாண்டா பாருங்க, நல்லா முட்டையெல்லாம் நல்லா வறுவட்டு நல்ல பதத்துக்கு எங்களுக்கு வந்துட்டுது. இப்போ வந்து நான் கேரட்டை போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, கேரட்டை போட்டுக்கொள்வோம். இதை நல்ல வடிவாக நாங்கள் வதக்கி விடுவோம். இதுக்குள்ளே வந்து நாங்கள் வெட்டு தூளையும் போட்டுக்கொள்வோம். அதை நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மசாலா தூளையும் இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் வாட்டி வாயமாக பிரட்டி விடுவோம். கேரட்டு வந்து கடுமையாக வதங்கக்கூடாது. எங்களுக்கு ஒரு அளவில் வதங்கினா காணும். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிச்சு வச்சிருந்த கருவாடு அதையும் போட்டுக்கொள்கிறேன். இதோடைய வச்சு சேர்த்தா எங்களுக்கு நல்லபடியாக சேரும். பார்த்தீங்களா, சூப்பராக எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இந்த போடுற இதுகளெல்லாம் எங்களுக்கு பச்சையாக கருவேப்பமில்லை விருப்பம் பண்ணுறபடியாக நாங்கள் இதுக்கு மேலால தூரம் என்ன சொன்னால் நீங்கள் பொரிச்சும் போட்டுக்கொள்ளலாம். பச்சையாக போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதையும் போட்டாச்சு. மற்ற உப்பு அதில் பார்க்குறோன்னு சொன்னால் நீங்கள் இந்த கட்டில் வச்சு நீங்கள் உப்புகளை பார்த்துக்கொள்ளுங்க. பேருந்து வந்து உப்புகள் போட இயலாது. கிட்ட கொண்டு வாங்க. உங்களுக்கு கண்டா பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு கலவியலெல்லாம் நல்லா வடிவாக சேர்ந்துடுது. பார்த்தீங்களா? இப்படியே நீங்கள் சோறுகளோட வச்சு சாப்பிட இன்னும் இதமாக இருக்கும். எங்களுக்கு இது ரெடியாகுது. புட்டை பாருங்க, நல்ல வடிவா உறுதி மாதிரியா வச்சு வச்சுக்க. இப்படி அவிக்க வேணும் நீங்கள் கொத்துக்கு புட்டு. இதுக்குள்ள வந்து நீங்கள் தேங்காய் பால் ஒன்றும் சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நாங்கள் இதையும் கொட்டி கொள்ளுவோம். பார்த்தீங்களா, நல்ல வெள்ளமா புட்டு. இதை நீங்கள் அரிசி மாவு புட்டுலையும் சாரி அரிசி மாவுலையும் புட்டை வச்சு நீங்கள் இதில் சேர்த்து கொள்ளலாம். பாருங்க, இப்போ வந்து நான் இதை பிரட்டாக போகிறேன். இது வந்து பெரிய ஒரு வேலையுமே சூப்பராக இருக்கும். நெத்தலி கருவாட்டு கொத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ள வந்து இப்போ சோஸ் விட போகிறேன். புரியுங்க, சோஸ் விட போகிறேன். நீங்கள் சோஸை விடாமலும் விட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் விடாமல் விட்டுக்கொள்ளலாம். அளவாக நான் விட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து சோயா சோஸ், அதுலேயும் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். பிடிச்சா விட்டுக்கொள்ளுங்கோ. கொஞ்சமாக தான் நான் விட்டேன். நான் உங்களுக்கு காணும். ஒரு மூடி விட்டேன் நான். இந்த மூடியால் ஒரு மூடி விட்டேன் நான். இப்போ வடிவா அதை கிண்டி எடுப்போம். பாருங்கோ, சூப்பராக இருக்கு. நம்ம அடுப்பை மெல்லிய இதில் விட்டு கொள்ளணும், இந்த அடி பிடிச்சு போடும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழகா வந்திருக்கண்டு. சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு கொத்து. ஓஹோ, சட்டியும் ஆடுது. நிமித்தி போட்டு வடிவா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், எங்களுக்கு நல்ல ரெடி ஆயிடுது கொத்து. பார்த்தீங்களா, நெத்தலி கருவாட்டு கொத்து. ஓகே, போய் பாருங்க. இனிமேல் வந்து நாங்கள் இனிமேல் வந்து சாப்பிட்டு காட்ட போகிறோம் மக்களே. பார்த்தீங்களா, நல்ல உறுதியாக இருக்கணும் மக்களே. ஓகே, எங்களுக்கு இது வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இனிமேல் சாப்பிட்டு காட்டுறதுக்கு முன்னே ஒரு முட்டையை உங்களுக்கு பொரிச்சு எப்படின்னு காட்ட போகிறேன். அதோட முட்டை பொரியலோட வச்சு இந்த கொத்தை சாப்பிட போகிறோம். ஓகே மக்களே, இப்போ வந்து இதை ரக்கி போட்டு நாங்கள் இனிமேல் முட்டையை காயத்தப்படுத்துவோம். இப்போ வந்து நாங்கள் முட்டையை வந்து ரெடி பண்ணுறோம். பாருங்க, 5 முட்டை நல்லா வடிவாக உடைச்சி நீட் பண்ணி எல்லாம் வச்சுட்டேன் மக்களே. இங்கே பாருங்க, இதை வந்து வட்டிவா அடிச்சு கலக்க வேணும் மக்களே. வட்டிவா அடிச்சு கலக்கி கொண்டு நல்லா அடிச்சு கலக்கினா தான் மக்களே கொஞ்சம் நல்ல வடிவா முட்டை வந்து நல்லா பொங்கி நல்ல முட்டை பொரியலாக வேட்டு நல்ல வடிவா. இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு கணக்கு உப்பு போடக்கூடாது மக்களே, கொஞ்சமாக போடுவோம். அளவாக போட்டுக்கொள்ளுங்க. உப்பு வந்து வந்து அப்படி இப்படியும் கிடந்துரும். உப்பு தண்ணியில் விட்டாலும் ஓகே. இப்போ வந்து நாங்கள் அளவாக உப்பும் போட்டுவிட்டோம். ஓகே, இப்போ வந்து பாருங்க, வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம் பச்சையாக தான் எங்களுக்கு விருப்பம். நான் பச்சையாக போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ள வந்து லீக்ஸை வைக்க விடுற மக்களே, கொஞ்சம் லீக்ஸ் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். தம்பியருக்கு பிடிக்காது லீக்ஸ் என்றாலும் அப்போ நான் அதை தவிர்த்துட்டேன். இப்போ வந்து அடுத்தது வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் லீக்ஸ் போட்டால் நல்லது. அது வந்து லீக்ஸ் போட்டால் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நான் கொத்துக்குள்ளே ஊடி போட்டிருந்தானே, இருந்தாலும் முட்டை பொரியலுக்குள்ளே போட்டிங்கன்னா இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இனிமேல் கடைக்கு ஓடி போகணுன்றதுக்காக இதோட கிடக்கிறத பொருளை வச்சு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்கள் லீக்ஸாக போட்டுக்கொள்ளுங்கோ. இல்லைன்னு சொன்னால் கன விதமாக முட்டை பொரிச்சு கொள்ளலாம் மகளே. இதுக்குள்ளே வந்து இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். அந்த வடில் மணக்காத வடிக்க கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மசாலா தூள், மற்றது வெட்டுத்தூள். நீங்கள் தனி மிளகாய் தூளை போட்டுக்கொள்ளுங்க, நான் வெட்டுத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெட்டுத்தூளும் போட்டுக்கொள்ளலாம். பச்சை மிளகாயம் போட்டபடியாக உரைக்கும் நல்லா. அடுத்தது வந்து இதை வடிவாக கலந்து விட வேணும். அதில் வடிவாக கலந்து போட்டு இதுக்குள்ளே வந்து கேரட் போட போகிறேன். கேரட் போட்டால் நாங்கள் போட்ட பொருள் எல்லாம் சரியாக்கு நல்ல ஒரு ஒரு சின்ன பிள்ளைகள் சாப்பிட நல்ல இதமாக இருக்கும், ஒரு இனிப்பு தன்மையாக இருக்கும் முட்டை. நீங்கள் போடாமலும் விடுங்கோ, நான் போடுறேன். இனி இல்லையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இப்படி ஒரு பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க முட்டை பொரியல். நான் 5 முட்டை தான் எடுத்தேன் நான். பார்த்தீங்களா? இதை வந்து வடிவா இனிமேல் வடிவா வந்து நாங்கள் முட்டையை முதல் அடிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இது இந்த கிளவியல் வந்து நல்ல வடிவா எங்களுக்கு சேர்ந்து தந்துடும். இப்போ வந்து நாங்கள் நொன்பட் சட்டி தான் இப்போ வைக்க போகிறோம் முட்டை பொரிக்க. ஓகே, இது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் நொன்பட் சட்டியை வச்சுக்கொள்வோம். ஓகே மக்களே, நான் நொன்பட் சட்டி வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சமாக மிளகறி எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக மேலால் விட வேணும். விடாட்டா கொஞ்சம் நொன்பட் சட்டியை நீங்கள் எண்ணெயை விடாமலே நீங்கள் பொரிச்சு கொள்ளலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நாங்கள் கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் முட்டையை ஊற்றிக்கொள்வோம்.
எங்களுக்கு வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சுடுது மக்களே. வடிவாக நாங்கள் இதை எடுத்து வடிவாக ஒரு கால் சுற்றி சுற்றி வைக்க வேணும். இப்போதான் பார்த்தீங்களா நல்லா கொதிச்சுடுது. இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டையை கிளவியில் ஊற்றி கொள்ளுவோம். பாருங்க, சுற்றி சுற்றி வடிவாக ஊற்றி கொள்ளுங்க. அப்போ தான் நல்லா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சரியான இதாக வரும் முட்டை. பாருங்க மக்களே, வடிவாக வேகிட்டுது. வேகிட்டுதுன்னா இப்போ பிரட்டினோட மக்களே, இப்படி பிரட்டாமல் எடுக்க இயலாது. இப்போ நாங்கள் இப்படி வடிவாக கொஞ்சம் நடுவால் வெட்டி தான் நாங்கள் திருப்ப போகிறோம். இப்படியே திருப்புற கஷ்டம் மக்களே. இப்போ 4 துண்டாக்கி போட்டு நாங்கள் திருப்புவோம். கேரட்டுகள் போட்டபடியாக கொஞ்சம் டக்குண்டு பிஞ்சு ஓடும். அதனால் கொஞ்சம் வடிவாக வேறுங்கோ. பார்த்தீங்களா மக்களே, இப்படி எல்லாத்தையும் திருப்பி எடுப்போம். இங்கே கொண்டு வந்து கிட்ட காட்டுங்க, சூப்பராக வருது எங்களுக்கு. கருவப்படக்கூடாது மக்களே, கருவப்பட்டால் எங்களுக்கு அந்த இது இல்லாத மாதிரி போயிடும். பார்த்தீங்களா, வடிவா திருப்பி விடுவோம். இப்போ வந்து வேகட்டும் மக்களே. இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னா மக்களே, முட்டை பொரியலும் ரெடி. பார்த்தீங்களா என்ன அழகா முட்டை பொரிச்சிட்டு. இன்னும் வந்து பார்த்தீங்களா சூப்பர் முட்டை மக்களே, சூப்பர் முட்டை. இன்னும் வந்து நாங்கள் இதை வடிவா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்டாக இருக்கண்டு. பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் சாப்பிட ரெடியாக வந்திருக்கிறோம் மக்களே.
இன்றைக்கு நாங்கள் ஒரு வெளியில் ஒரு இடத்துல இருந்து வந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம்னு இருக்கிறோம்.
பார்த்தீங்களா நெத்தல் கருவாடை எல்லாம் போட்டு இப்போ இவருக்கு வந்து போட்டு கொடுக்க போறோன்னு என்ன மாதிரி இருக்குன்னு அவர் சொல்ல போறாரு. பார்த்தீங்களா மக்களே, முட்டை பொரியல் சூப்பராக இருக்கும் சொல்ல போறாரா.
இன்றைக்கு எங்களுக்கு மத்தியானம் வந்து சாப்பாடு தான்.
இன்றைக்கு வந்து மக்களே ஒரு என்ன இடத்துல இருக்கிறோம்.
ஒரு ஒரு வெட்ட வழி, ஒரு வயல் வழி, இது ஒரு பெரிய தோட்ட நிலம் பாருங்கோ. இது வந்து மார்கழி மாதம் கடைசியில் இங்கே வெங்காயங்கள் எல்லாம் நட தொடங்கினா உடம்பு பெரிய தோட்டம் தான்.
தம்பி கை தம்பி சாப்பிட்றது இல்லை தம்பி.
என்ன தோடு வந்து உறிஞ்சு போட இந்த கை, இந்த தோல், இந்த கையில தோல் வந்து பார்த்தப்பா.
ஆ ஆ சரியா,
உண்மையாக நல்ல சூப்பராக இருக்குது. நல்ல நல்ல வெள்ளை புட்டு நெத்தலை கருவாடு இந்த முட்டை பொரியலோட அப்படி செய்ய முட்டு கொத்து தரம்.
முட்டை பொரியல் சூப்பராக இருக்கு. நாங்க தம்பிக்கு தம்பிக்கு
தம்பி சாப்பிடுங்க, அது டேஸ்ட்டாக இருக்கும். அள்ளி சாப்பிட முடியல.
சாப்பிடுங்க.
ஏன் கூட போட்டு
நான் சாப்பிடுங்க
கூட போட்டு
இல்லை இல்லை கொஞ்சமாக தான் போட்டா நீங்கள்
கொஞ்சம் தம்பி சாப்பிடுவான். அப்போ தான் நாக்கள் பார்ப்போம். இல்லை டச்அப்பில் சொல்லுவேன்.
இதை மூடி விடுங்க, மூடி விடுங்க.
கொஞ்சம் காற்றா இருக்குது தானே, ஓகே.
காத்தா இருக்கு மக்களே. அதான்
ஆனால் நல்ல ஒரு சுவாத்தியமான இடம். அங்காள பார்த்தீங்கன்னா பனங்கூடல், அங்காள திருப்பி காட்டுவோம்.
இப்படி
அந்த பெரிய பனையெல்லாம் பெரிய பனையல் ஃபுல்லாக அப்படியே தோட்டம் அப்படியே சுற்றலாம். அவருக்கு
இப்படி இப்படி சாப்பிட்றது சின்ன சின்ன சந்தோஷங்கள் மக்களே. பார்த்தீங்களா வந்து சாப்பிட்டு பார்ப்பேன். வேற என்ன மாதிரி இருக்கு சொல்லிட்டீங்களா?
நான் சொல்லுவேன் நல்ல சூப்பராக இருக்குது.
இறால் இந்த சாரி என்ன நெத்தரி கருவாடு எப்படி இருக்கு?
நெத்தல்.
கொத்து கூட்டு நான் இந்த தான் மக்களே இந்த கொத்து போட்டு பார்த்தனால எப்படி இருக்கு?
அம்மா
ஓய் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
ம், சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
கட்டிக்கா. இப்படி ஒரு வெட்ட வழியில வந்து சந்தோஷமா கொஞ்சம் காத்தா இருக்கு. அதான் இங்கே கொண்டு வந்து சமைக்கல தெரியும். இப்போ சீசன் காற்று சீசன், இங்கே கொண்டு வந்து செய்யல, அது வீட்டை வச்சு செய்து போட்டு.
சூப்பராக இருக்கு மக்களே. அம்மா இது மாதிரி டேஸ்ட்டும் இல்லையா? நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இது நானாகத்தான் பிடிச்சி செஞ்சு நான் இந்த சாப்பாடு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க மக்களே.
எங்க இடத்துல பாருங்க, நொங்கோட பாருங்க, எவ்வளோ மரத்துல எவ்வளோ நொங்கு இருக்குண்டு. அப்படி அந்த நொங்கெல்லாம் சூன் பண்ணி காட்டுங்க, எவ்வளோ நொங்கண்டு பாருங்க. பனவளம் கூடுன நாடாம் வடமராட்சிங்கிற வடமராட்சியான் பனவளம் கூடு.
நொங்கெல்லாம் கிடக்கு தான் நாங்கள் பாருங்க. அதுக்கு அது பின்னால் கிடக்கு. நாங்கள் இப்படி முன்னாடி சாப்பிட்ற மக்களே.
என்னய்யா?
எனக்கு கால்
ஆ, கரையா வச்சு சாப்பிடுவோம். இந்த பக்கத்துல கோயிலில் வேள்வி நடக்குது.
அப்புறம் கூட்டி வருவாங்க.
ம்,
அவன் கூட்டி
நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சோ.
எல்லாம் சூப்பராக இருக்கு, தரமான சாப்பாடு.
காற்று காத்தால மக்களே
ஆட்டா.
நாங்கள் ஒரு இதில் வந்து இருக்கிற மக்களே. ஓகே மக்களே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். வேணும்னு சொன்னால் சரியான காற்று நாங்கள் சாப்பிடவும் வேணும். ஏன்னா முடிச்சு கொள்வோம் என்ன? சரி மக்களே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.